salem அதிமுகவில் இணையும் மாற்றுக் கட்சியினரை உயிருக்கு ஆபத்தான முறையில் சரக்கு வாகனத்தில் அழைத்து வந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுதன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுதன், இந்த செயலுக்கு எந்த அளவுக்கு கண்டனம் எழுந்திருக்கு, விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலை எதிர்கொள்வதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக, அதிமுக உள்ளிட்ட பிரதான கட்சிகள் தற்போது தயாராகி வருகின்றனர். இதற்கிடையே கட்சியை வலுப்படுத்துவதிலும் அதிக அளவில் உறுப்பினர்களை சேர்ப்பதிலும் அதிமுக தீவிரம் காட்டி வருகிறது. அந்த வகையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் மாற்றுக் கட்சிகளில் இருந்து விலகிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பேர் அதிமுகவில் இணையக்கூடிய நிகழ்ச்சி ஆத்தூரில் இன்று நண்பகல் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக ஆத்தூர் நகரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மாற்றுக் கட்சியை சேர்ந்த நபர்கள் சரக்கு வாகனத்தில் நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். குறிப்பாக salem சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் முப்பதுக்கும் மேற்பட்ட சரக்கு வாகனங்களில் பொதுமக்கள் ஆபத்தான முறையில் பயணம் செய்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக salem-இலிருந்து ஆத்தூர் மார்க்கமாக சென்னை செல்லக்கூடிய இந்த தேசிய நெடுஞ்சாலையில் ஆங்காங்கே மேம்பால பணிகள் நடைபெற்று வருவதன் காரணமாக அடிக்கடி சாலை விபத்துகள் ஏற்பட்ட வண்ணம் இருக்கின்றன. இதனை கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே தமிழக அரசு தமிழகம் முழுவதும் சாலை விபத்துகளை தடுப்பதற்காகவும் இதனால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளை கட்டுப்படுத்துவதற்காகவும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சரக்கு வாகனங்களில் மனிதர்களை ஏற்றி செல்லக்கூடாது என விதி இருக்கிறது. இருந்த போதிலும் கூட போக்குவரத்து விதிகளை மீறி அதிமுகவில் இணைவதற்காக வந்த அதிக அளவிலான மகளிர்களை சரக்கு வாகனங்களில் அவர்கள் அழைத்து சென்ற காட்சிக்கு பொதுமக்கள் மத்தியில் ஒரு கண்டனங்களானது எழுந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சி முழுவதுமாக salem புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த தேசிய நெடுஞ்சாலையில் அணிவகுத்து வந்த சரக்கு வாகனங்களில் வந்த அந்த பொதுமக்கள் அனைவரும் ஆத்தூர் பேருந்து நிலையம் பகுதியில் இறக்கிவிடப்பட்டு அங்கிருந்து அனைவரும் திரளாக நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய மண்டபத்திற்கு ஊர்வலமாக அணிவகுத்து சென்றனர். தொடர்ச்சியாக இது போன்ற செயல்களில் அரசியல் கட்சியினர்கள் ஈடுபடக்கூடாது என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். அருணேஷ்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சுதன்.